வணக்கம், நான் உங்கள் Guinness Babuganesh பேசுகிறேன். வஞ்சம் கடவுள் படைத்த படைப்பில் நாம் எந்த ஆத்மாவையும் பழிக்கு பழி வாங்கவே முடியாது. ஆத்மாவுக்கு அழிவே இல்லை. இந்த உடல் தான் உங்களால் பழி வாங்கப்படும். அது மண்ணோட மண்ணாக போயிடும். பழி வாங்கப்பட்ட ஆத்மா புனிதமாக உங்களை நீங்கள் செய்கிற மற்ற செய்கையை பார்த்து நொடிக்கு நொடி, நிமிஷத்துக்கு நிமிஷம், நாளுக்கு நாள் உங்களை பழி வாங்கிக்கிட்டே இருக்கும். நிம்மதியாக தூங்க முடியாது. குடும்பத்தை, நண்பர்களை, சொந்த பந்தங்களை யார் கூடயும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. பழிக்கு பழி மாற்றுங்க. உங்களால் பழி வாங்கப்பட்டவர் எவ்வளோ நன்மைகள் செய்திருக்காரு, நல்லது பண்ணியிருக்காரு, அதை விட 4 மடங்கு நம்ம பண்ணுவோம். அவர் வாங்கின நல்ல பேரை நம்ம பன்மடங்கு வாங்கிடுவோம். நன்மையே செய்வோம், நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.